இன்றைக்கி நம்ம கிளைம் டீனியல்ஸ், அதாவது கிளைம் ரிஜெக்ஷன், நம்ம லாஸ்ட் வீடியோவில் கிளைமை வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போது கிளைம்ஸ், அதாவது பில்லிங் அப்படின்னாலே ரொம்ப முக்கியம் டினைல்ஸ் டீனியல்ஸ், அதாவது எதனால் நம்ம கிளைமை ரிஜெக்ட் பண்ணுறாங்க அதுதான் டினியல்ஸ். ஓகே, ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் டாக்டர் சரஸ்வதி ஃப்ரம் Skillra Technologies. இன்றைக்கி நம்ம மெடிக்கல் பில்லிங் பில்லிங்கில் இருக்கக்கூடிய டினையல்ஸ், அதாவது ரிஜெக்ஷன்ஸ், ஏன் எப்போல்லாம் வந்து கிளைமை ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டினியல்ஸ் எப்போல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்ல மறந்த ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்லிடுறேன். பேயர், ப்ரொவைடர் அப்படின்ற ரெண்டு விஷயம் பில்லிங்கில் ரொம்ப முக்கியம். பேயர் யார், ப்ரொவைடர் யார்? ப்ரொவைடர் அப்படின்னா ஹெல்த் கேர் ப்ரொவைடர் தான் ப்ரொவைடர். ஹெல்த் கேர் ப்ரொவைடர்னா டாக்டர்ஸ். ஸோ டாக்டர்ஸ் தான் வந்து ப்ரொவைடர். பேயர் இங்கே யார் அப்படின்னா இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் தான் பேயர். ஓகே, ஸோ இன்னைக்கு வீடியோக்குள்ளே போவோம். டினையல்ஸ் எப்போல்லாம் வந்து டினை ஆகும், நம்ம இதுக்கு ஒரு தனி வீடியோ போட்டிருக்கோம். எப்போல்லாம் வந்து டினை ஆகும்னா கோட்ஸ் எப்போல்லாம் தப்பாகுதோ அப்போல்லாம் டினை ஆகும். டாக்குமெண்டேஷன் ப்ராப்பராக பார்க்கலன்னா டினை ஆகும். இல்லை வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது, இன்ஆக்டிவாக இருக்குது இன்சூரன்ஸ், இதெல்லாம் வந்து டினி டினையலுக்கான ரீசன்ஸ். ஓகே, ஸோ இப்போ டினையல்ஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? டினை ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது? ஸோ பில்லிங் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மூணு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, வர்ற கிளைமை அவங்க அக்செப்ட் பண்ணலாம், இல்லைன்னா அவங்க ரிஜெக்ட் பண்ணலாம். மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது, குவரி பண்ணலாம். ஸோ என்ன இஷ்யூ அப்படின்றத அவங்க குவரி ரைஸ் பண்ணலாம். ஸோ டினை ஆகுது உங்களோட கிளைம் அப்படின்னா மைனர் இஷ்யூஸ் தான் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த டினையல் ரீசன்ஸை சரி பண்ணி அதை வந்து நீங்கள் திருப்பி ரீசப்மிட் பண்ணலாம். இது ஒன் ஆஃப் the option. இல்லை ரொம்ப காம்ப்ளெக்ஸான காரணங்கள்னால உங்களோட கிளைம் ரிஜெக்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் கொடுக்கப்படும், அதுதான் அப்பீல். ஸோ நீங்கள் வந்து உங்களோட கிளைம் ரிஜெக்ஷனுக்கான அப்பீல் போகலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டினையல் மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி நிறைய medical coding and medical billing ரிலேட்டடான வீடியோஸ்க்கு தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம இப்போ ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம் Skillra Technologiesல. அந்த பேட்ச் ஏஐ மெடிக்கல் கோடிங்க்கான பேட்சாக இருக்கும். ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நாங்களே கொடுக்குறோம். ஸோ ஜாயின் பண்ணி ஏஐ மெடிக்கல் கோடர் ஆகுங்க. சீக்கிரமே உங்கள் லைஃப்பில் ஃப்ளரிஷ் ஆகலாம், ஒரு நல்ல கம்பெனியில் ப்ளேஸ் ஆகி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஃப்யூச்சரில் மீடி மெடிக்கல் கோடிங் அண்ட் பில்லிங் ரிலேட்டடான வீடியோஸ்க்கு சேனலை கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருங்க.